மனிதர்களுக்கு உடல் ஆரோக்கியம் என்பது உணவில் மட்டுமில்லை, சரியாக தூங்குவதும் ரொம்ப முக்கியம். பகல் முழுவதும் வேலை முடித்துவிட்டு இரவில் எல்லோரும் அசந்து தூங்குவோம். அப்படி தூங்கும் பொழுது திடீரென 2 மணியிலிருந்து 5 மணிக்குள் முழிப்பு வரும். அதற்கான என்ன காரணம் என்னென்று சரியாக நமக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த வகையில திடீரென முழிப்பு வருவதற்கான என்ன காரணம் என்பதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்க இன்னும் தெரிஞ்சுக்கலாம். நீங்க 10 மணிக்கு உறங்க சென்று விட்டீர்கள் என்றால் அதன் பிறகு நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பீர்கள். அப்போது திடீரென்று 2 மணிக்கு முழிப்பு வரும். அந்த 2 மணி என்பது பிரபஞ்சத்தின் வடிவம் என்று சொல்லப்படுகிறது. அந்த நேரத்துல உங்கள் ஆசைகளை நீங்கள் மனதில் நினைத்து இந்த பிரபஞ்சத்திற்கு தெரிவித்தால் போதும், விரைவில் அந்த ஆசைகள் நிறைவேறும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அதே போல நீங்கள் 11 மணிக்கு மேல் தூங்கினால் உங்களுக்கு 3-4 மணிக்குள் முழிப்பு வரும். அப்போது உங்கள் ஆசை நிறைவேறாது. அதற்கு காரணம் அது சரியான பிரம்ம முகூர்த்தம் கிடையாது என்று பிரபஞ்சத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த பிரம்ம முகூர்த்தமானது உங்களுக்கு ஆசையை நிறைவேற்றக்கான ஒரு நல்ல நேரமாகவே உள்ளது. இப்படிப்பட்ட பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்கள் ஆசையை தெரியப்படுத்திவிட்டு நீங்கள் மீண்டும் தூங்கிவிடலாம். எப்படி இரவில் தூங்கும் பொழுது மறுநாளுக்குள் ஆசைகள் நிறைவேறும், அதுபோல உங்களுக்கு சரியான நேரம் உங்களுடைய தூக்கம்தான். நீங்கள் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும் பொழுது எதிர்கால வாழ்க்கை பற்றி சிந்திக்கலாம். இரவு 10 மணி முதல் அதிகாலை 4 மணி வரையும் நேரமானது உங்களுக்கு தூக்கத்துக்கான சரியான நேரம். இந்த வீடியோ குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். மறக்காம லைக் பண்ணுங்க. நன்றி.